ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தின் 21வது தவணை குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்க மற்றும் உற்பத்தியை பெருக்க சிறு குறு விவசாயிகளுக்கு PM Kisan Samman Nidhi திட்டத்தின் கீழ் 2000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த தொகையானது இடுபொருள் மானியமாக வழங்கப்படுகிறது. வருடத்திற்கு 6000 ரூபாய் 3 தவணைகளாக 4 மாதங்களுக்கு ஒரு முறை நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்படுகிறது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் 20 தவணைகள் செலுத்தப்பட்ட நிலையில் 21வது தவணையும் பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட், பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அதே போல் தீபாவளிக்கு முன்னரே மற்ற ஸ்டேட்களிலும் ரிலீஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே 20வது தவணையை 2 மாதங்கள் டிலே ஆகி வெளியிட்டதுனால இதை முன்கூட்டியே வெளியிட பிளான் பண்ணியிருக்காங்க.